எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. நம்மளோட வாழ்க்கையில் எப்போதுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். முக்கியமாக மேரேஜ் லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு தான் எல்லாருமே விருப்பப்படுகிறோம். ஆனால் ஒரு சில காரணங்களினால் நம்மளோட லைஃப்பில் பிரச்சனைகளே பெருசாக தெரியும், ஒரு நிம்மதியே இல்லை, கவலை மட்டும்தான் நம்மளோட லைஃப்பில் இருக்குது அப்படின்னு உள்ள முடிவு தோன்ற விதமாக நம்மளோட வாழ்க்கை இருக்கும். அதே இது சைக்காலஜிக்கலாக ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ செய்கிற நேரம் எப்படிப்பட்ட வாழ்க்கை அவங்களோட வாழ்க்கை இருந்தாலும் சரி ரொம்ப ஹாப்பியான லைஃபாக மாறும். அதுக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்கணும், ஓகேவா? உங்களோட ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இதை வந்து ஃபாலோ செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சமாதானமான லைஃப் உங்களோட வாழ்க்கையிலையும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று, பிரச்சனைகள் எல்லாரோட லைஃப்லேயும் இருக்கும். வாக்குவாதம் செஞ்சு சத்தம் போடக்கூடாது, ஓகேவா? அதாவது ரொம்ப கத்தி சத்தம் போட்டு இருக்கிற நேரம் பிரச்சனை தீருகிறதே கிடையாது, பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் பிரச்சனை வருகிற நேரம் அமைதியாக இருங்க. ரெண்டு பக்கம் சத்தம் இருந்துச்சு அப்படின்னா தான் பெரிய சண்டையாக மாறும். ஒருத்தங்க வந்து சத்தம் போடுறாங்க அப்படின்னா ஒருத்தங்க சைலண்டாக இருங்க. அதே இது எப்போதுமே மனைவி தான் விட்டு கொடுத்து போகணும், இல்லை கணவர் தான் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு கிடையாது. ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகலாம். இது மாதிரி சைலண்டாக நீங்கள் ஒதுங்கி இருக்கிற நேரம், வாக்குவாதம்னு சொல்லி சத்தம் போடுறதை விட அமைதியாக நீங்கள் இருக்கிற நேரம் உங்களோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வருகிறது இவ்வளோவா மாறிடும். நாட்கள் போக போக அவங்களே வந்து புரிஞ்சுப்பாங்க. எப்போ நீங்கள் அமைதியாகிறீங்களோ அந்த நேரம் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற நியாயத்தை நீங்கள் சொல்லலாம், அவங்க கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பாங்க. ரெண்டாவது, உங்களோட வாழ்க்கை துணையாக இருக்கிற உங்களோட ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும், ஓகேவா? ஏளனமாக பண்ணுறது, இவங்க எல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இவங்களை பொருட்படுத்தவே கூடாது அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக அது மாதிரி செய்யக்கூடாது. அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆறுதலாகவும் இருக்கணும். மூணாவது, உங்களோட ஒய்ஃப் இல்லை உங்களோட ஹஸ்பண்டை வெளி இடத்துல வச்சு கேவலமாக பேசக்கூடாது, ஓகேவா? இன்னொருத்தங்க கிட்ட வச்சு இவங்களோட அப்பியரன்ஸ் வச்சோ, அதாவது இவங்களோட தோற்றத்தை வச்சோ, இவங்களோட டேலண்ட்டை வச்சோ, இல்லை இவங்க பண்ணுற ஒர்க்கை வச்சோ அடுத்தவங்க கிட்ட கேலி கிண்டலாக நீங்கள் பேசவே கூடாது. அது மாதிரி பேசுகிற ஒரு குணம் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப பெரிய பேடான ஒரு ஹேபிட்டு. அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கிங்க. நாலாவது, உங்களோட ஹஸ்பண்ட் இல்லை உங்களோட ஒய்ஃபை என்ன ஒரு பர்சனு கூட ஒப்பிட்டு பேசக்கூடாது, ஓகேவா? இப்போ மனைவியை பார்த்து நீங்கள் உன்னை விட அந்த பொண்ணு அழகாக இருக்குது, உன்னை விட அவங்க ரொம்ப டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறாங்க, உன்னை விட நல்லா ஒர்க்கில் இருக்கிறாங்க, நல்ல ஜாபில் இருக்கிறாங்க, நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க, உன்னை விட நல்லா சமைக்கிறாங்க, இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் கம்பேர் பண்ணி பேசவே கூடாது. இல்லை நீங்கள் இந்த பொண்ணை விட இன்னொரு பொண்ணு நம்மளோட லைஃப்பில் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு பெண் இல்லை ஒரு கணவர் உங்களோட வாழ்க்கையில் வந்துட்டாங்க அப்படின்னா அது காடோட பிளானு, அவங்க தான் அவங்களோட லைஃப் பார்ட்னர். அவங்கள பற்றி நீங்கள் கம்பேர் பண்ணி குறை சொல்கிறது நல்ல பழக்கம் இல்லை. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு சில பழக்க வழக்கங்களை நம்ம மாற்றுற நேரம் நம்மளோட உண்மையான அன்பு வந்து வெளிப்படும். அதனால கம்பேர் பண்ணி பேசவே செய்யாதீங்க. அஞ்சாவது, உங்களோட ஒய்ஃபுக்கிட்ட இல்லை உங்களோட ஹஸ்பண்டுக்கிட்ட நீங்கள் எப்படி உங்களோட அன்பை பகிர்ந்துக்கிறீங்களோ அந்த அன்பை இன்னொரு பெண்ணு கூடயோ இல்லை இன்னொரு ஆண் கூடயோ நீங்கள் பகிர்ந்துக்கவே கூடாது. அது வந்து வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பிளவுகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் துரோகம் செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். துரோகம்னு சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பு, ஓகேவா? அதனால உங்களோட கணவர் இல்லை மனைவிக்கு மட்டுமே கொடுக்குற அந்த அன்பை இன்னொரு இடத்துல பகிர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கவே செய்யாதீங்க செய்யாதீங்க. ஆறாவது, உங்களோட மனைவி இல்லை உங்களோட கணவருக்கு உண்மையாக இருக்கணும், ஓகேவா? உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எந்த சீக்ரெட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பொதுவாக நம்ம வந்து மேரேஜ் லைஃப்பை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஈருடல் ஓர் உயிர்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே வருகிற நேரம், அந்த உறவில் ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அன்பு வருகிற நேரம் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எந்த ஒரு சீக்ரெட்டும் இருக்காது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அவங்களுக்கு தெரியக்கூடாது, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எனக்கு தெரியக்கூடாது, அப்படி இருக்காது. எல்லாமே கரெக்டாக அவங்களுக்கு தெரியும், ஓகேவா? எந்த சீக்ரெட்டும் அவங்களுக்குள்ளாடி இருக்காது. இது மாதிரி சீக்ரெட் எதுவுமே இல்லாமல் இருக்கிற நேரம் என்ன ஒரு பர்சன் உங்களோட லைஃப்பில் பிரச்சனையை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கூட கண்டிப்பாக நடக்காது, ஓகேவா? ஏன்னா உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எந்த ஒரு சீக்ரெட்டும் ஹைட் செஞ்சுருக்க மாட்டீங்க, மறைச்சி பேச மாட்டீங்க, உண்மையாக இருப்பீங்க. இதனால் உங்களோட லைஃப்பும் ஹாப்பியாக இருக்கும். ஏழாவது, உங்களோட ஒய்ஃபு இல்லை உங்களோட ஹஸ்பண்டு உங்களை அன்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் கேட்டு கேட்டு அன்பை வாங்குறது மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் கெஞ்சி கரவி கேட்குறது மாதிரி அது மாதிரி அன்பெல்லாம் இருக்கக்கூடாது. அன்புன்னு சொல்கிறது கண்டிப்பாக நீங்கள் மனசார பகிர்ந்து கொள்ளணும், ஓகேவா? அந்த அன்பு உறவுன்னு சொல்கிறது. அதனால கொஞ்சம் பெக்கு செய்யலாம் வைக்கக்கூடாது, ஓகேவா? அன்பை மனசார பகிர்ந்துக்குங்க. அது அன்பான நல்ல ஒரு உறவை ஸ்ட்ராங்காக உருவாக்குறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். எட்டாவது, உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு கண்டிப்பாக ஒரு சில இடத்துல இறக்கம் காட்டணும், புரிந்து கொள்ளணும், அவங்க பேசுகிற கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி ஒய்ஃபாக இருந்தாலும் சரி சாக்ரிஃபைஸ் செய்கிறாங்க லைஃப்பில், ஓகேவா? ஒய்ஃபுன்னு சொல்கிறவங்க வீட்டிலே தான் இருக்கிறாங்க, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. வீட்டில் உள்ள வேலையை பார்க்குறாங்க, சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, வீடை க்ளீன் பண்ணுறாங்க, எல்லாமே பாடியை கொஞ்சம் வருத்தி வேலைகள் செய்கிறாங்க. எவ்வளோ வேலைகள் இருக்குது, ஓகேவா? வெளியே இடத்துக்கு போய் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, வெளியே இடத்துக்கு போய் வேலை செய்கிறாங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் கண்டிப்பாக அதில் ஒரு சாக்ரிஃபைஸ் இருக்கும். சாக்ரிஃபைஸு எப்படி வேணாலும் இருக்கலாம், ஓகேவா? அதாவது தனக்காக இல்லாமல் நம்மளோட மனைவிக்கு இல்லை நம்மளோட கணவருக்காக நம்மளோட குழந்தைங்களுக்காக நம்ம இதை செய்கிறோம் அப்படின்னு சாக்ரிஃபைஸ் செஞ்சு தியாகம் செஞ்சு தன்னோட லைஃப்பில் ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த அளவு நமக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் செய்கிறவங்களுக்காக நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற தப்பு கிடையாது. அவங்கக்கிட்ட எரிச்சலை மூட்டுகிறது மாதிரி பேசுகிறதோ இல்லை நம்மளே எரிச்சல் பட்டு ரொம்ப கோபமாக கத்தி பேசுகிறதோ தவறான விஷயம். இந்த எட்டு பாயிண்ட்ஸையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட லைஃபு பெஸ்ட்டு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எப்போதுமே லைஃப்பில் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ளது மெயின் கீயாக இருக்கணும். இந்த பாயிண்ட்ஸையும் ஃபாலோ செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃபாலோ செஞ்சு பாருங்கள், ஹாப்பியான லைஃப் உங்களோட தான் இருக்கும்.